10 நாளில் 19 மில்லியன் செலவழிக்க இது அருணாச்சலம் படமா? அடுத்தடுத்த கேள்விகளை கேட்டு யாழில் அர்ச்சுனாவால் கோபமடைந்த அரச ஊழியர்கள்.
19 மில்லியன் செலவழிக்கிறது ஒரு கஷ்டமான காரியம் இல்லையே வந்து.
10 நாள்ல
இல்லை
அதனாலதான் நான் சொன்னேன், இந்த தலையங்கங்கள் போடும்போது ஒவ்வொரு இயர் டைட்டிலோட போடுங்க.
ஆமாம்.
2000 யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை குறைகளை சுட்டி காட்டி தான் நான் ஒரு எம்பி ஆகினான். ஆகவே மிச்ச குறைகளையும் சுட்டி காட்டினா சில நேரம் நாளைக்கு ஜனாதிபதி ஆகக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டு.
டாக்டர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா, நான் கதைத்த பின்னர் நீங்கள் கதைக்கலாம். நீங்கள் சில சமயம் நான் கதைக்கும் போது குறுக்கீடு செய்யக்கூடும் என்பதற்காக முதலே சொல்லுகின்றேன்.
இல்ல, அது உங்களோட ஆஃபீஸ்ல இந்த இல்லை. நான் இதுல குறை கண்டுபிடிக்கிறதால நான் எதையுமே கொண்டு போக போறதில்லை என்னுடைய வீட்டுல. அதனால நான் குறை கண்டுபிடிக்கிறதாக எல்லாத்தையுமே திருப்பி கதைக்கவில்லை. அப்படியான ப்ரொஜெக்டுகளை முதலே ஒரு PDF பண்ணி எங்களுக்கு இமெயில் பண்ணினால் நாங்கள் அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களோட போய் கதைத்து அங்கே தேவையான ஒரு வீதியை விட்டு என்னுடைய வீதிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டிருந்தால் நானே சொல்லுவேன் போட வேண்டாம் என்று. ஆனால் என்னுடைய கௌரவ வைத்தியர் என்னுடைய வீட்டுக்கு அப்பால் என்பதால் வைத்தியருக்கு போடப்படும் போது என்னுடைய வீட்டுக்கும் பாதை போடப்படும் என்ற ஒரு அடிப்படை நம்பிக்கையோட நல்ல விடயம் என்று இந்த ஒரு ஜஸ்னாவில் வந்து 95 மில்லியன் வந்து அலோகேட் பண்ணியிருக்கீங்க ஜஸ்னா டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. ஆனால் நீங்கள் 69 மில்லியன் தான் இது வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆகவே மிச்சம் வந்து கிட்டத்தட்ட வைத்தியசாலைகளை தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு தனியார் வைத்தியசாலையிலும் தங்கமூர்த்தி சத்தியமூர்த்தி அவர்களுடைய வைத்தியசாலையிலும் சிறப்பாக ட்ரீட்மெண்ட் செய்வார்கள். ஆனால் ஏழைகள் போக வேண்டிய வைத்தியசாலை பருத்தித்துறை வைத்தியசாலை, சாவச்சேரி வைத்தியசாலை மற்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன வைத்தியசாலை தான் ஏழைகள். உதாரணமாக கிளிநொச்சியிலிருந்து பரந்தூர்ல ஒரு ஆள் பஸ்ல வந்து ரங்கி போய்க்குள்ள அங்க ஒரு ஃபுட் அக்கவுண்ட் இன்வெஸ்டிகேஷன் இல்லை என்றது ஒரு பெரிய பாரதூரமான குற்றம். ஆகவே அரசாங்கத்தின் பணத்தை செலவழிக்காம அல்லது பிழையான விதத்துல செலவழிக்கிறன்றது பீனல் கோர்ட்ல ஒரு செக்ஷன் இருக்கு, அது லோயர் இருக்கு, அவர் நான் கேட்டு சொல்லலாம். அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்படும்.
நகராபிவிருத்தி அதிகார சபை மாஸ்டர்ஸ் எல்லாம் முடிச்சு தான் வந்திருக்கிறோம். ஆனா இந்த ப்ராஜெக்ட் மெகா மந்த்லி ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்லி அதற்கான பண விடுவிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லி உண்மையா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
கௌரவ சகோதரி.
யாராக இருந்தாலும் ஒரே சட்டம்தான். சபாநாயகரின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி anurakumara. தன்னை விட்டு பிரியும் முன்னர் 116 பணியாளர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட மஹிந்த, என் நிழலைப் போல எனது உயிரை காத்தீர்கள், மனமுருகும் ராஜபக்ச. வங்கிகளில் பிக்ஸ் டெபாசிட் எனப்படும் நிலையான வைப்பு உள்ளவர்களும் அஸ்வெசும நலன்புரி பணம் பெறுவதாக தகவல். மீண்டும் விவரங்கள் அலசி ஆராயப்படும், அமைச்சர் அறிவிப்பு. இலங்கையின் மேம்பாட்டு திட்டங்களுக்கு உதவ முன்வரும் உலக கோடீஸ்வரர்கள். வடக்கில் மயக்க மருந்து கொடுத்து கொள்ளையில் ஈடுபட்டவர்கள் போலீசாரினால் கைது. மட்டக்களப்பில் வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது நடாத்தப்பட்ட பெட்ரோல் குண்டு தாக்குதல். தவறவிடப்பட்ட கோடிக்கணக்கான பெறுமதியான வைர மோதிரம். கட்டுநாயக்க விமான நிலைய ஊழியரின் பாராட்டுக்குரிய செயல்.
யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கலந்து கொண்டுள்ளார். குறித்த கூட்டத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் மூத்த அரசியல் தலைவர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது முன்னுக்கு பின் முரணான கேள்விகளை கேட்டதுடன் அங்கிருந்தவர்களுடன் வைத்தியர் அர்ச்சுனா முரண்பட்டுள்ளார். மேலும் வடமாகாண அவைத்தலைவர் CVK Sivagnanam கருத்து தெரிவிக்கும் போது இடையில் குறுக்கிட்டு தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எனவும் தனக்கு கருத்துக்கள் வெளியிட உரிமை உள்ளது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வாதிட்டதுடன் CVK சிவஞானத்தை பார்த்து உங்களது பெயர் என்ன என்றும் எனக்கு உங்களது பெயர் தெரியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அங்கிருந்த சிலர் முகம் சுளித்துள்ளனர். அத்துடன் பல விமர்சனங்களை அர்ச்சுனா அங்கு முன்வைக்கும் போது அங்கிருந்த அரச ஊழியர்கள் சிலர் இவரை இங்கிருந்து வெளியேற்றுங்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். சபாநாயகர் பதவியை அசோக ரன்வல ராஜினாமா செய்ததை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்காக எதிர்வரும் 17ஆம் தேதி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவு செய்யப்பட உள்ளதாக பாராளுமன்றம் அறிவித்துள்ளது. தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பதவி பிரமாணத்தின் பின்னர் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என பாராளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் சட்டத்தரணி குசானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதி சபாநாயகர் முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்ய உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் அசோக ரன்வல சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்தமை தொடர்பில் ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதம் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தினால் சபையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பின்னர் அரசியலமைப்பிற்கு அமைவாக புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறும். எதிர்வரும் 17, 18ஆம் திகதிகளில் பாராளுமன்றம் கூட உள்ளதும் நினைவு கூறத்தக்கது. இதேவேளை சபாநாயகர் பதவியிலிருந்து விலகுவதாக அசோக ரன்வல அனுப்பிய ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலாளரின் இந்த விடயம் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவிலிருந்து நீக்கப்பட்ட 116 பாதுகாப்பு பணியாளர்களும் தமது வெளியேற்றத்திற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவரின் மனைவியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அரசாங்கம் மேற்கொண்ட மறு ஆய்வுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த 116 பேர் நீக்கப்பட்டனர். இந்த நிலையில் தமது எக்ஸ் பக்கத்தில் மஹிந்த ராஜபக்ச இந்த பிரிவு குறித்து கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். பல ஆண்டுகளாக நீங்கள் ஒரு நிழலை போல என்னுடன் நின்று என் உயிரையும் எனது குடும்ப உறுப்பினர்களின் உயிரையும் பாதுகாத்தீர்கள். உங்கள் தியாகங்கள், விசுவாசம் மற்றும் சேவை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் ஆழ்ந்த மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அந்த பதிவில் மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நடந்த ஊடக சந்திப்பில் ராஜபக்சவின் உயிருக்கு ஏற்படும் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என்று அக்கட்சி வலியுறுத்தியுள்ளது.
வங்கிகளில் 30 லட்சம் ரூபாய்க்கு மேல் நிலையான வைப்பு உள்ளவர்களும் அஸ்வெசும சமூக நலன் பெறுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்வாறு பிக்சட் டெபாசிட் கணக்குகளிலிருந்து அண்ணளவாக மாதம் 20,000 ரூபாய் வருமானம் பெறுவதாகவும், தென் மாகாணத்தில் உள்ள சில நிவாரண பயனாளிகள் நிவாரணத் தொகை பெறும் வங்கியிலேயே நிலையான வைப்பு கணக்குகளை வைத்திருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த தகவல்களை மாத்தறை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட தென் மாகாண காணி ஆணையாளர் சேனக பள்ளிகுருகே வெளிப்படுத்தினார். வங்கி மேலாளர்களுக்கும் வங்கி அதிகாரிகளுக்கும் இது தொடர்பான தகவல்கள் தெரியும் என்பதால் அது தொடர்பான தகவல்களை பெற முடியும் என அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியிடம் வினவிய போது, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளதால் இது தொடர்பில் விசாரணை நடத்தப்படும், அதற்காக அனைத்து பயனாளிகளின் தகவல்களையும் ஆய்வு செய்வோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மாத்தறை மாவட்டத்தில் சுமார் 53,000 காப்புறுதி பயனாளிகள் இருப்பதாகவும் அந்த அனைத்து பயனாளிகளின் புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள் தொடர்பிலும் அறிக்கை பெறப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். பில் மற்றும் மெலிண்டா கேட்ஸ் அறக்கட்டளை இலங்கையில் தனது உதவி திட்டங்களை முன்னெடுக்க தயாராகி வருகிறது. ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இது குறித்து பேசப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகள், ஊட்டச்சத்து செயற்திட்டங்கள், பாடசாலை மாணவர்களுக்கான உணவு திட்டங்கள், விவசாய நவீனமயமாக்கல் நடவடிக்கைகள், டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சிகள் மற்றும் கால்நடை மேம்பாட்டு திட்டங்களுக்கு தேவையான நிதியை வழங்க கேட்ஸ் அறக்கட்டளை சம்மதித்துள்ளது. தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் இடம்பெற்ற இக்கலந்துரையாடலில் அறக்கட்டளையின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதன்போது புதிய அரசாங்கத்தின் முன்னுரிமைகளை உணர்ந்து ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக கேட்ஸ் அறக்கட்டளை உறுதியளித்துள்ளது. வடமாகாணத்தில் மயக்க மருந்து கொடுத்து நகைகள் மற்றும் வாகனங்களை திருடும் சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது 13/12/2024 மேற்கொள்ளப்பட்டது. நாடு முழுவதும் மயக்க மருந்து கொடுத்து நகைகள் மற்றும் வாகனங்களை திருடும் குழு ஒன்று செயற்பட்டு வருகிறது. அதுபோல வடக்கிலும் அவ்வாறான குழு ஒன்று செயற்பட்டு வந்தது. அந்த குழு வவுனியா நகர பகுதியிலிருந்து சிவப்பு நிற முச்சக்கர வண்டியொன்றை வாடகைக்கு அமர்த்தி சென்று முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்தை கொடுத்து அவரை கீழே வீழ்த்திவிட்டு முச்சக்கர வண்டியொன்றை கடத்தி சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குறித்த முச்சக்கர வண்டிக்கு நீல நிற வண்ணப்பூச்சு பூசி வாகன இலக்க தகடு மாற்றப்பட்டு விற்பனை செய்திருந்தமை தெரிய வந்ததை அடுத்து முச்சக்கர வண்டி மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் அச்சம்பவத்துடன் தொடர்புடைய வடக்கில் இடம்பெற்ற மேலும் சில குற்றச் செயல்களுடன் தொடர்பட்டமை தெரிய வந்துள்ளது. வவுனியா உளுக்குளம் பகுதியில் வைத்து முச்சக்கர வண்டி சாரதி ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு அவரது தங்க மோதிரத்தை திருடிச் சென்றமை தெரிய வந்துள்ளது. மேலும் மன்னார் அடம்பன் பகுதியில் ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்து அவரிடமிருந்தும் தங்க மோதிரத்தை திருடிச் சென்றமை மற்றும் மல்லாவி பகுதியில் டிப்பர் சாரதி ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்து 2 பவுன் சங்கிலியை திருடிச் சென்றமை என்பனவும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து திருடப்பட்ட நகைகள் விற்கப்பட்ட இடத்தில் உருக்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளதுடன் இவ்வாறு சந்தேக நபர்களிடமிருந்து முச்சக்கர வண்டி மற்றும் 4.5 பவுன் நகை என்பன மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் ஹட்டன் பகுதியைச் சேர்ந்த 45 வயது நபரும் மன்னார் வங்காலை பகுதியைச் சேர்ந்த 47 வயது நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு இலிப்படிச்சேனை பிரதான வீதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் அமைந்துள்ள தொலைபேசி விற்பனை நிலையம் ஒன்றின் மீது அடையாளம் தெரியாத நபர் ஒருவரினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அருகில் இருந்த கடையின் CCTV கேமராவில் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான காட்சிகள் பதிவாகியுள்ளன. இந்த தாக்குதலின் போது வர்த்தக நிலையம் முற்றாக தீயில் எரிந்துள்ளதுடன் விற்பனை நிலையத்தில் இருந்த உபகரணங்களும் தீயில் கருகியுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தவறவிடப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான வைர மோதிரம் உரிய பெண்ணிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் வந்த இலங்கை கோடீஸ்வர வர்த்தக பெண் ஒருவர் மறந்துவிட்டு சென்ற மோதிரமே அதன் உரிமையாளரிடம் வழங்க ஊழியர் ஒருவர் நடவடிக்கை எடுத்துள்ளார். பல கோடி ரூபாய் பெறுமதியான வைரங்கள் அடங்கிய 2 மோதிரங்கள் காணாமல் போயுள்ளதாக குறித்த பெண் அறிவித்துள்ள நிலையில் அங்கு பணியாற்றிய இளைஞன் அதனை தேடி ஒப்படைத்துள்ளார். இந்த 2 விலையுயர்ந்த மோதிரங்களும் உரிமையாளரால் மறந்துவிட்டு செல்லப்பட்டுள்ளது. பின்னர் அவர் தனது மோதிரங்கள் குறித்து விமான நிறுவன அதிகாரிகளிடம் தெரிவித்த போது அவர்கள் அவரிடம் ஒப்படைக்க ஏற்பாடு செய்தனர். 32 வயதான இந்த நேர்மையான விமான ஊழியரை பலரும் பாராட்டியுள்ளனர். இந்த ஊழியரின் செயலை பாராட்டிய பெண் 1,50,000 ரூபாய் ரொக்க பணத்தை பரிசாக வழங்கியுள்ளார். 10 நாளில் 19 மில்லியன் செலவழிக்க இது அருணாச்சலம் படமா? அடுத்தடுத்த கேள்விகளை கேட்டு யாழில் அர்ஜுனாவால் கோபமடைந்த அரச ஊழியர்கள்.
19 மில்லியன் செலவழிக்கிறது ஒரு கஷ்டமான காரியம் இல்லையே மாமா.
10 நாள்ல
இல்லை
அதனாலதான் நான் சொன்னேன், இந்த தலையங்கங்கள் போடும்போது ஒவ்வொரு இயர் டைட்டிலோட போடுங்க.
ஆமாம்.
2000 யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை குறைகளை சுட்டி காட்டி தான் நான் ஒரு எம்பி ஆகினான். ஆகவே மிச்ச குறைகளையும் சுட்டி காட்டினா சில நேரம் நாளைக்கு ஜனாதிபதி ஆகக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டு.
டாக்டர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா, நான் கதைத்த பின்னர் நீங்கள் கதைக்கலாம். நீங்கள் சில சமயம் நான் கதைக்கும் போது குறுக்கீடு செய்யக்கூடும் என்பதற்காக முதலே சொல்லுகின்றேன்.
இல்ல, அது உங்களோட ஆஃபீஸ்ல இந்த இல்லை. நான் இதுல குறை கண்டுபிடிக்கிறதால நான் எதையுமே கொண்டு போக போறது இல்லை என்னுடைய வீட்டுல. அதனால நான் குறை கண்டுபிடிக்கிறதாக எல்லாத்தையுமே திருப்பி கதைக்கவில்லை. அப்படியான ப்ரொஜெக்டுகளை முதலே ஒரு PDF பண்ணி எங்களுக்கு இமெயில் பண்ணினால் நாங்கள் அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களோட போய் கதைத்து அங்கே தேவையான ஒரு வீதியை விட்டு என்னுடைய வீதிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டிருந்தால் நானே சொல்லுவேன் போட வேண்டாம். ஆனால் என்னுடைய கௌரவ வைத்தியர் என்னுடைய வீட்டுக்கு அப்பால் என்பதால் வைத்தியருக்கு போடப்படும் போது என்னுடைய வீட்டுக்கும் பாதை போடப்படும் என்ற ஒரு அடிப்படை நம்பிக்கையோட நல்ல விடயம் என்று இந்த ஒரு ஜப்னாவில் வந்து 95 மில்லியன் வந்து அலோகேட் பண்ணியிருக்கிறோம் ஜப்னா டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. ஆனால் நீங்கள் 69 மில்லியன் தான் இது வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆகவே மிச்சம் வந்து கிட்டத்தட்ட வைத்தியசாலைகளை தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு தனியார் வைத்தியசாலையிலும் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்களுடைய வைத்தியசாலையிலும் சிறப்பாக ட்ரீட்மெண்ட் செய்வார்கள். ஆனால் ஏழைகள் போக வேண்டிய வைத்தியசாலை பருத்தித்துறை வைத்தியசாலை, சாவச்சேரி வைத்தியசாலை மற்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன வைத்தியசாலை தான் ஏழைகள். உதாரணமாக கிளிநொச்சியிலிருந்து பரந்தூர்ல ஒரு ஆள் பஸ்ல வந்து ரங்கி போய்க்குள்ள அங்க ஒரு ஃபுட் அக்கவுண்ட் இன்வெஸ்டிகேஷன் இல்லை என்றது ஒரு பெரிய பாரதூரமான குற்றம். ஆகவே அரசாங்கத்தின் பணத்தை செலவழிக்காம அல்லது பிழையான விதத்துல செலவழிக்கிறன்றது பீனல் கோர்ட்ல ஒரு செக்ஷன் இருக்கு. அது லோயர் இருக்கு, அவர் மட்டும் நான் கேட்டு சொல்லலாம். அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்படும்.
சரி சரி.
நகராபிவிருத்தி அதிகார சபை மாஸ்டர்ஸ் எல்லாம் முடிச்சு தான் வந்திருக்கிறோம். ஆனா இந்த ப்ராஜெக்ட் மெகா மந்த்லி ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்லி அதற்கான பண விடுவிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லி உண்மையா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
கௌரவ சகோதரி.
யாராக இருந்தாலும் ஒரே சட்டம்தான். சபாநாயகரின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி anurakumara. தன்னை விட்டு பிரியும் முன்னர் 116 பணியாளர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட மஹிந்த, என் நிழலைப் போல எனது உயிரை காத்தீர்கள், மனமுருகும் ராஜபக்ச. வங்கிகளில் பிக்ஸ் டெபாசிட் எனப்படும் நிலையான வைப்பு உள்ளவர்களும் அஸ்வெசும நலன்புரி பணம் பெறுவதாக தகவல். மீண்டும் விவரங்கள் அலசி ஆராயப்படும், அமைச்சர் அறிவிப்பு. இலங்கையின் மேம்பாட்டு திட்டங்களுக்கு உதவ முன்வரும் உலக கோடீஸ்வரர்கள். வடக்கில் மயக்கமருந்து கொடுத்து கொள்ளையில் ஈடுபட்டவர்கள் போலீசாரினால் கைது. மட்டக்களப்பில் வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது நடாத்தப்பட்ட பெட்ரோல் குண்டு தாக்குதல். தவறவிடப்பட்ட கோடிக்கணக்கான பெறுமதியான வைர மோதிரம். கட்டுநாயக்க விமான நிலைய ஊழியரின் பாராட்டுக்குரிய செயல்.